கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு ஒரு காரியம் வேணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம செய்கிற எல்லாத்துலேயும் நம்ம கட்டுப்பாடாக இருந்து நோக்கம் ஒன்றாவே இருந்ததுன்னா நிச்சயமாக ஜெயிப்போம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 9:25. பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பந்தயத்துல ஓடுற எல்லாருமே பரிசை பெறணும் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்கிற எல்லாருமே எல்லாத்துலேயுமே இச்சையடக்கம் உள்ளவர்களா இருப்பாங்களாம். ஒரு முறை 3 பெண்கள் தவம் இருந்தாங்களாம். அவங்களுக்கு வரப்போகிற மணமகன் நல்ல அழகுள்ளவராக இருக்கணும் அப்படின்னு. அவங்க ரொம்ப நாள் தவம் இருந்த பிறகு திடீர்னு அவங்க முன்னாடி கடவுள் வந்தாராம். அப்போ அவர் சொன்னாராம், நான் இதில் ஒரு கோடு வரைஞ்சிடுறேன், அந்த பக்கம் நீங்கள் ஒத்த காலில் நிற்கணும், உங்களால் முடியலை அப்படின்ற சூழ்நிலையில் இந்த கோடை தாண்டி இருக்கிற நாற்காலியில் நீங்கள் வந்து உட்காரலாம் அப்படின்னு சொன்னாராம். அந்தபடி 3 பேரும் ஒத்த காலில் நின்றுட்டே இருந்தாங்களாம். முதல்ல ஒரு பெண்மணிக்கு நிற்க முடியலன்னு கோடை தாண்டி போய் உட்கார்றாங்க. அடுத்த நிமிஷமே அவங்க ஒரு மணவரையில் இருக்கிறாங்களாம். அவங்க பக்கத்தில் ரொம்ப அழகில்லாத ஒரு ஆண்மகன் நின்றுட்டு இருந்தாராம் மாப்பிள்ளையா. அப்புறமா 2 நாள் கழித்து அடுத்த பெண்மணியும் முடியலன்னு கோடை தாண்டி போயிட்டாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க ஒரு மணவரையில் இருந்தாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி அழகில்லாத ஒரு ஆண்மகன் கூட தான் திருமணம் ஆச்சு. She also got married to a man who was not handsome. மூணாவது இருந்த பெண்மணி ரொம்ப நாள் அப்படி தவமாக தவம் இருந்ததுனால கடவுள் திரும்பியும் வந்து நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு மணவரையில் உட்கார வைக்கிறாரு. And the next moment she was in a wedding ceremony. அவங்க பக்கத்தில் பார்த்தா ரொம்ப அழகான ஒரு ஆண்மகன் உட்கார்ந்துட்டு இருந்தாராம். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததாம். இவங்க கேட்டாங்களாம், ஏன் நீங்கள் கவலையாக இருக்கீங்க அப்படின்னு. அவர் சொன்னாராம், நானும் கோடை தாண்டாமல் இருந்திருந்தேனா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. நமக்கு ஒரு காரியம் வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணும்போது நம்ம அதில் உறுதியாக இருக்கணும். நம்ம பல தியாகங்களை பண்ணணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.